அவருக்குரிய பதிலை எங்கள் கட்சியில் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். குறிப்பாக சிறப்பாக உணவுத்துறை அமைச்சர் தெளிவாகிறார். ஆகையினால அதில் ஒன்றும் அரசியலுக்காக பேசுகிறார் தவிர அரசியலை பேசவில்லை. அரசியலுக்காக பேசுகிறார் தவிர செல்வ பெருந்தகை போன்ற ஒரு அரசியல் கட்சி தலைவரை இப்படி சொன்னதுக்காக நான் வருத்தப்படுறேன். பொதுவாக உண்மை என்ன தெரிஞ்சு பேசணும். பருவமழை மூடி மறுபடியும் பருவ துவக்க விழா நேரத்தில் மேட்டூர் டேம் திறந்து நிரம்பியிருந்தால்தான் சீஃப் மினிஸ்டர் வந்து திறப்பார். அந்த ஒன்றை தான் நாங்கள் திறப்பாங்க, மேலே லோக்கலாக திறப்பாங்க. இது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஆற்று ஆற்று குறுக்கு மேலே கட்டியிருந்தா பண்ண மாட்டாங்க. அதுக்காக அவர் வந்து அவ்வளோ பெரிய உதவி செய்கிறார். கூப்பிடணுன்னா கூப்பிடலாம், அது ஒரு தப்பு கிடையாது. என்ன கிடையாது. அதாவது இது இது யாருமே கூப்பிட மாட்டாங்க. ஏரியா நான் கேட்குறேன், காவேரி பக்கம் ஏரி கறக்கிறது பண்ணுறாங்களோ அது மாதிரி அது தேங்கி இருக்கு. அதை கொண்டு வந்து இப்படி ஒன்று செய்திருக்கார். அங்கே ஒருத்தங்கிறான், இங்கே ஒருத்தங்கிறான். நான் ஒன்று சொல்கிறேன், அங்கே ஒருத்தர் இருக்கான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.